V J Siddhu அப்படிங்கிறவர் வந்து சமீப காலத்துல அவர் மேல மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வருது. என்ன அப்படின்னா காமெடிங்கிற பேர்ல கூட அடி அடின்னு அடிக்கிறாரு.
இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் வரும்போது அதை இப்படியும் பயன்படுத்தலாம், அப்படியும் பயன்படுத்தலாம். பயன்படுத்துறவருடைய மனப்பான்மையை பொறுத்தது. டிஜிட்டல் மீடியா வந்தாலே இதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும். மீடியா வந்து இருவரும் கூர்மையான கத்தி, சரியான முறையில் பிடிக்கலன்னு உங்கள் கையை பதம் பார்த்துரும். யூடியூப் வந்து பாப்புலராக இருக்கிறது வந்து மிடில் ஏஜ் குரூப்பில் தான் இருக்குது. இன்றைக்கி என்னுடைய மாணவர்கள் மத்தியில் யூடியூப் ஏன்னா அவங்களுக்கு தெரியலையே. இப்போ ஒன்று பார்த்தேன், பச்சையாக வருது, அதை எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு நானும் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தா எல்லாம் பண்ண முடியாதுன்றாங்க.
இல்லை, நீங்க பண்ண முடியாது. ஆமா, ரிப்போர்ட் வேணா பண்ணலாம், டெலிட் பண்ண முடியாது.
அது அப்படியே இருக்குது. எங்கள் காலத்து நடிகர் நடிகைகள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருந்தாங்க. சாவித்திரி குண்டாக இருந்தாலும் கூட முக அழகு அவங்களுக்கு இருந்த ஒரு குடும்ப பாங்கான பே ஃபேஸ் அவங்களுக்கு இருந்த மாதிரி யாருக்குமே இல்லை.
இன்னைக்கு
ஒரு காலத்தில் ப்ளூ ஃபில்ம் பார்க்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ப்ளூ ஃபில்ம் இருக்குது தெரியுமா அப்படிம்பாங்க, ஆச்சரியம். அது அப்படி அவ்வளோ கஷ்டம், கிடைக்காது. இன்றைக்கி செல்ஃபோன் அடித்தாக்க வேணுங்கிற ப்ளூ ஃபில்ம் வருது. ரீல்ஸுன்னு ஒரு பதிவு வருதுங்க, அது என்ன வேணாலும் காட்டுறாங்க.
ம்
நான் ஒரு நாள் காலேஜில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது வந்தது. என் மாணவர் சொல்கிறாரு, எங்கள் காலத்தில் ஒரு படத்தில் வந்து கற்பழிப்பு சீன் எப்படி எடுத்தாங்க தெரியுங்களா? ஒரு ஹிந்தி படத்தில் கதை வில்லன்கிட்ட அவள் சிக்கிக்கிறான், அவள் ஜாக்கெட் வந்து கண்டு உழுவுது, அவ்வளோதான், ஷார்ட் ஓவர், கற்பழிச்சாச்சுன்னு அர்த்தம்.
ம்
இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில் காட்டுறாங்க.
இல்லை, நீங்க சொல்றது பார்த்தாலும் சினிமாவில் ஓரளவு சென்சார் இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? நேற்று நான் ஒரு ஓடிடி படம் பார்த்தேன், அப்படியே முழுசா ஒரு ஆணும் பெண்ணும் பண்ற விஷயத்த காட்டுறாங்க.
ஓடிடியில் எல்லாமே வருதுங்க, சீரியலில் எல்லாமே வருதுங்க, என்ன இல்லை
ம் இல்லை, அந்த ஓடிடிங்கிறது வீட்டில். ஸோ ஒரு சினிமாவில் இப்போ இவ்வளோ படங்கள் நடித்து ஒரு ஹீரோக்கு இருக்கிற ஒர்ஷிப் பண்ணுற அளவுக்கு இப்போ யூடியூப்பை பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த V J Siddhu அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா விளாக்லாம் படு ஃபஸ்ட்டு வந்து அவர் இந்த இதெல்லாம் போட்டுட்டு இருந்தார், ஃப்ராங்க் ஷோ மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் அவர் மேலே மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வருது. என்ன அப்படின்னா காமெடிங்கிற பேரில் கூட இருக்கிற அந்த விளாக் போடுறாரு, வீட்டில் போயிட்டு இந்த லொக்கேஷன்லாம் போயிட்டு வீடியோ போடுறது, அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் வீடியோ போடுறது. அவர் மேலே இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா, அவர் வந்து எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, அப்போ எல்லாரும் சகிச்சுட்டு போறாங்க. நேற்று நிக்கல் குந்தான்னு ஒரு விளையாட்டு விளையாடும்போது அவர் பக்கம் வரும்போது அவரை எல்லாரும் அடிக்க போகும்போது அவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிருந்தாரு, ரொம்ப ஒரு மாதிரி சாடிஸ்டா நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க இல்லையா? இந்த யூடியூப் ஒர்ஷிப்புங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கும்.
தெரியாது.
ம்
யூடியூப்பில் வந்து எனக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க, அந்த வகையில் எனக்கு லாபம் இருக்குது, அவ்வளோதான்.
இல்ல, உங்களை யூடியூபர் சொல்லல, இப்ப நீங்க வந்து ஒரு கருத்துக்களை பதிவு பதிவு சொல்றவர் இல்லையா?
இல்லை இல்லை, இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் வரும்போது அதை இப்படியும் பயன்படுத்தலாம், அப்படியும் பயன்படுத்தலாம்.
ம்
பயன்படுத்துறவருடைய மனப்பான்மையை பொறுத்தது, அவ்வளோதான்.
ம் இல்ல, அது ஒரு கேள்வி வருதுல்ல, என்னன்னா அப்படின்னா
அது டிஜிட்டல் மீடியா வந்தாலே இதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும்.
ம் ம்
ஒரு காலத்தில் ப்ளூ ஃபில்ம் பார்க்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா
பெரிய ப்ளூ ப்ளூ ஃபில்ம் இருக்குது தெரியுமா அப்படிம்பாங்க, ஆச்சரியம். அது அப்படி அவ்வளோ கஷ்டம், கிடைக்காது. இன்றைக்கி செல்ஃபோன் அடித்தாக்க வேணுங்கிற ப்ளூ ஃபில்ம் வருது.
ஆமா, அனிமல்ஸ்லாம் வருது.
ரீ ரீல்ஸுன்னு ஒரு பதிவு ஒரு ஒரு வாட்ஸ்அப் ஒரு ஒரு இது வருதுங்க, அது என்ன வேணாலும் காட்டுறாங்க.
ஆமா, நீங்க கூட ம். <laughs>
நான் ஒரு நாள் காலேஜில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது வந்தது. என் மாணவர் சொல்கிறாரு, சார் நான் இந்த ரீல்ஸை என் இதுக்கு டவுன்லோட் பண்ணி பண்ணி பார்க்குற வரணும், உங்களுக்கு சாதாரணமாக வந்துடுச்சா சார், தானாக வருதுடா, எனக்கு என்னன்னு புரியல. பார்த்தா பச்சை பச்சை அசிங்கமாக இருக்குது.
ம். ம்.
மீடியாவை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பேசுகிறதோட தான் இருந்தது. அதில் என்றைக்கு கேமரா கொண்டு வந்து உள்ளே வச்சிங்கன்னா அன்னையோட செல்ஃபோனுடைய கதை வேறையாக மாறி போச்சு.
ம்.
அது வரல அது ஒரு தொலைபேசியாக தான் இருந்தது. என்றைக்கு கேமரா உள்ளே கொண்டு வந்தீங்களோ அதுக்கப்புறம் அதனுடைய உபயோகங்கள் வேறையாக போயிடுச்சு. இன்றைக்கி கட்டின பொண்டாட்டி கூட தேவையில்லை, புருஷன் கூட தேவையில்லை, செல்ஃபோன் இல்லைன்னா முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு.
அதுலயே எல்லாம் நடக்குது.
எல்லாமே இருக்குது அளவு.
ம்.
மீடியா வந்து இருவரும் கூர்மையான கத்தி,
ம்.
சரியான முறையில் பிடிக்கலன்னு உங்கள் கையை பதம் பார்த்துரும், அவ்வளோதான்.
இல்லை சார், இப்போ அதில் வந்து ஒருத்தன் வீடியோ போடுறான் அப்படின்னா அதுக்கு வந்து லைக் போடுறாங்க, அதெல்லாம் ஓகே. அதையும் தாண்டிட்டு அவனுக்கு வந்து ஆர்மி ஆரம்பிக்கிறது, அவனுக்கு வந்து ஒரு பெரிய தலைவர் மாதிரி உருவகப்படுத்திக்கிட்டு அந்த மாதிரிலாம் தேவையான்னு கேட்குறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் பூரா எதுவுமே நான் பார்க்கல.
ம்.
என் மாணவர்கள் மத்திய இதில் என்னுடைய மாணவர்கள் மத்தியில் இல்லை.
இல்லை, இது சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேச.
இன்னொன்று உங்களுக்கு சொல்லிடுறேன், யூடியூப் வந்து பாப்புலராக இருக்கிறது வந்து மிடில் ஏஜ் குரூப்பில் தான் இருக்குது, இளைஞர்கள் மத்தியில் இல்லை.
ஆமாம். ம்.
இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி என்னுடைய மாணவர்கள் மத்தியில் யூடியூப் ஏன்னா அவங்களுக்கு தெரியலையே.
Two K kids. ம்.
மிடில் மிடில் ஏஜ் பீப்புள் தான் ஓ நீ இங்கே இருக்கியான்றாங்க.
ம்.
ஒரு என்னுடைய மாணவர்களோட ஒரு சினிமாவுக்கு போயிருந்தேன். படத்தை பார்த்துட்டு வரும்போது ஒரு நிறைய பேர் வந்து சார் சார் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
ம்.
என்னுடைய மாணவர் மாணவிகள்லாம் இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன சார் உங்கள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு வந்து இவ்வளோ ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அவங்க பார்த்தது என்னுடைய சொந்த மாணவ மாணவிகள். நான் யூடியூப்பில் வரேன், யூடியூப்பில் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
அவங்களுக்கு
நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் உலகமே என்னை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு, என் மாணவர்களுக்கு என்ன யார் தெரியும்? அப்போ தான் தெரிஞ்சுது.
ம்.
ஏன்னா பதிவுகள் பார்த்தாக்கா முப்பது லட்சம் நாற்பது லட்சம்லாம் போயிருது எனக்கு ரெக்கார்டுன்றாங்க, அந்த அளவுக்கு இருக்குதுன்றாங்க.
ம். ஆமாம்.
என்னுடைய மாணவர்களுக்கே நான் என்ன பண்ணேன்னு தெரியல, உங்களை ஏன் சார் வந்து பார்க்க வர்றாங்கங்கிறாங்க.
ம்.
ஆக இளைஞர்கள் மத்தியில் அது இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க வேறு மாதிரியான இது அவங்களுடைய ஆசைகளை தீர்க்கறதுக்கு வேறு சேனல்ஸ் இருக்குது, வேறு ஆப்ஸ் இருக்குது, அதில் போயிடுறாங்க.
ம்.
இது இதை வச்சுக்கிட்டு யாரும் நீங்கள் சொல்கிறீங்க அவர் நான் நான் யூடியூப்லேயே இருக்கிறேன்.
இல்லை இல்லை, அவரே அவரே பார்த்தீங்கன்னா அவரோட பதிவுகள் வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கேஷுவலாக பேசும்போது கெட்ட வார்த்தை ஓத்தா அம்மாங்கிற வார்த்தைலாம் அசால்ட்டாக பேசுகிறார்.
எப்போ ஒன்று பார்த்தேன், பச்சையாக வருது.
ம். ம்.
அதை எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு நானும் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தா எல்லாம் பண்ண முடியாதுன்றாங்க.
இல்லை, நீங்கள் பண்ண முடியாது. ஆமாம், ரிப்போர்ட் வேணால் பண்ணலாம், டெலிட் பண்ண முடியாது.
அது அப்படியே இருக்குது, அப்படியே எப்போ போட்டாலும் அதுதான் வருது.
ம். இல்லை, இந்த மாதிரி தற்கொலை யூடியூபர்ஸ்லாம் நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இதெல்லாம் அறிவியல் வளர்ச்சியில் இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு பிறகு என்னை நிர்வாணமாக காட்ட முடியும், நான் நான் என்னை வச்சு ப்ளூ ஃபில்ம் எடுக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இப்போ நம்ம ரோட்டில் போகிற ஒருத்தனை அடித்தாலே வந்து அது ஒரு வன்முறைங்கிற கணக்கில் தானே வரும். அவன் இவங்க வீடியோக்காக வந்து கூட இருக்கிறவங்களை அடிக்கிறது, உதைக்கிறது.
அது தாங்க இப்போ சைபர் கிரைம்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அந்த கோர்ஸே வந்துருச்சு இப்போது.
ம்.
சைபர் சைபர் கிரைம்னு சொல்லி ஒரு கோர்ஸே இப்போ நாலு வருஷம் கோர்ஸு இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது.
டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. ம்.
இல்லை, எங்கள் கல்லூரியில் பாடம் இருக்குது, டிகிரி கொடுக்குறோம் Cyber crime.
சரி சார். ம். ம். ம்.
அது அதை அதை அந்த அளவுக்கு அது வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆகிப்போச்சு.
ம்.
பொறியியல் கல்லூரியில் வந்து mechanical department, civil department, electric department போய் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று வர வேண்டிய அளவுக்கு சைபர் கிரைம் உலக அளவில் போயிட்டுருக்குது.
ம்.
அறிவியல் துறை வளர வளர மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் அது போயிட்டே தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஏன்னா இப்போ பார்த்து அந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த அவரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன வந்து நீ இவ்வளோ வேற போட்டு இவ்வளோ கவுண்டமணி மாதிரி செந்தில போட்டு அடி அடின்னு அடிப்ப, செந்தில் உன்னை ஒரு வாட்டி அடிச்சா உனக்கு அவ்வளோ கோவம் வருதா, அவ்வளோ பெரிய சாடிஸ்டா நீ அப்படிங்கிற மாதிரிலாம்.
இதெல்லாம் ஏதோ அந்த சேனலுக்கு புகழ கொடுக்கறதுக்கு தான் அந்த கமெண்டெல்லாம், வேற என்ன.
ஆ இல்லை சார், அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பை வச்சு திவ்யா கள்ளச்சி இவங்கெல்லாம் வந்து ப்ராஸ்டியூட் பண்ணுறதா வந்து இப்போ கைதாகி உள்ளெல்லாம் போயிட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இப் ம்.
அதைத்தான் சொல்கிறேங்க. அறிவியல் இது வந்து வளர வளர இது மாதிரிலாம் நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தவிர்க்க முடியாது.
ம்.
அறிவியலுக்கு கொடுக்குற விலைகள் இதை ஒரு இடத்துல நிறுத்தலாம், ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். சார் இன்னைக்கு இந்த ஆபாசங்கிறது
இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நான் தான் சொல்கிறேனே, என்னுடைய முகம் மாத்திரம் இருந்தால் போதும், என்னை வச்சு ப்ளூ ஃபில்ம் எடுக்க முடியாது, தடுக்க முடியாது. நீங்கள்
ம். இல்லை சார், உங்களோட காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாவித்திரி புக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சரோஜா தேவி புக்கா, அதுக்கும் இப்போ இந்த அளவு டெ டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதுக்கு என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
சரோஜாதேவி புக் அதை அன்றைக்கி வந்து புக்கு தேவைப்பட்டுச்சுங்க. இன்றைக்கி பா இதாக அதை அப்படியே காட்சியாக காட்டிடுறாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
நான் தான் சொல்கிறேனே, ப்ளூ ஃபில்ம் பார்க்குறதுங்கிறது இப்போ எங்கள் காலத்தில் அதிசயம்.
இல்லை அது ம்.
இன்றைக்கி செல்ஃபோனை தட்டினா ப்ளூ ஃபில்ம் வருது, அவ்வளோதான்.
ம். இப்போ கூட இந்த டிராகன் ஒரு படம் வந்து ட்ரெய்லர் விட்டுருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சீனே வந்து பெண் ஹீரோ வந்து ரவுடித்தனமாக பொறுக்கித்தனமாக காலேஜுக்கு போகாமல் அரியர் வைக்கிற மாதிரி ஒரு கேரக்டராக காட்டுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அந்த பொண்ணு சொல்லுது எனக்கு வந்து நல்லவனை பிடிக்காது கெட்டவனை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி டயலாக் வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த பேட் கேர்ளுங்கிறத பார்த்தோம். இது எந்த சம சொசைட்டி எங்கே தான் போயிட்டு இருக்கு சார் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமும்?
இதெல்லாம் எல்லா காலத்திலுமே உள்ளதுங்க.
ம்.
வில்லனை காதலிக்கிற க கதையெல்லாம் அந்த காலத்துலேயும்.
இல்லை அந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் அப்படிலாம் நடிச்சிருக்க மாட்டாங்களா? ரஜினி அவர்கள் கூட அப்படி நடிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ விஜய் இவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான்.
அந்த காலம் வேறங்க.
ம்.
ஐம்பதுகள்லையும் அறுபதுகள்லையும் பா தாய் பாசம், தந்தை பாசம், ஆயா பாசம், அம்மா பாசம் தான் கதைகள்.
ம்.
அதுக்கப்புறம் பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு கிராமிய கதைகள், மக்களுடைய போராட்டங்கள், ம உணர்ச்சி போராட்டங்கள்லாம் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு போய் இன்றைக்கி வந்து செக்ஸ் ஓரியன்டாகவும் வயலன்ஸ் ஓரியன்டாகவும் இருக்குது.
ம்.
மையழகன் போன்ற படங்கள் ஏங்க ஓடலை? மனித அடிப்படை உணர்ச்சிகள், பாசம், நேசம் எல்லாத்தையும் காட்டி எடுத்த எடுக்கப்பட்ட படம் ஓடலையே.
ம்.
அவன் போய் உக்காந்தது கதாநாயகி வந்தவொடனே ஓட எல்லாம் அவுத்து போட்டு செக்ஸ் வச்சுக்கிற மாதிரி படத்தை தேடுறவங்ககிட்ட போய் மனித உணர்வுகளையும் அதை க்ளோரிஃபை பண்ணி எடுத்தால் யார் பார்ப்பா?
ம். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி படத்தை ஏன் எடுக்கிறாங்க?
இப்படியும் நம்ம எடுத்து பார்ப்போங்கிற முயற்சியை நம்ம பாராட்டணும்.
அது தோல்வி தானே அடையுது சார்.
அதை பற்றி இந்த கவலைப்படல. எல்லா காலத்திலையுமே வந்து மனிதர்களை திருத்துவதற்காக சில பேர் வருவாங்க.
ம்.
நீங்களும் நானும் எவ்வளோ கெடுக்க பார்த்தாலும் அவர்கள் தோன்றிக்கொண்டே இருப்பார்கள், அவர்கள் சீர்திருத்திக் கொண்டே இருப்பார்கள்.
ம்.
என்னதான் ஒரு ப தவறான முறைகளில் போயிட்டு இருந்தாலும் ஒரு ஜீசஸ் வரத்தான் செய்வார், ஒரு கௌதம புத்தர் வரத்தான் செய்வார், ஒரு வர்த்தமான மகாவீரர் வரத்தான் செய்வார், ஒரு பெரியார் வரத்தான் செய்வார்.
ம். ம்.
யாராவது ஒருத்தர் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆதிசங்கர் ராமானுஜரை விட்டுட்டீங்க.
ராமானுஜர் வரத்தான் செய்வார்.
ம். இல்லை சார், இப்போ இப்படி இந்த சமூகத்தை கெடுக்கிற ஒரு பணத்துக்காக ஒரு பிஸ்னஸுக்காக இந்த சொசைட்டியை கெடுக்கிற அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி இல்லாமலே இதெல்லாம் பண்றாங்களே சார்.
ச- சமுதாயம் அதை ஏற்றுக்கிட்டு இருந்து போகும்போது அது போயிட்டு அவங்க இது ஒரு பொழப்புங்க.
ம்.
சமுதாயம் பெரிய நேர்மையாக இருந்த காலத்தில் தானுங்களே அதையும் அந்த படங்களையும் எடுத்து விட்டாங்க.
ம்.
ப்ளூ ஃபில்ம் ஆதி காலத்துலேருந்து இருந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம். ஆதாம் ஏவாள் ட்ரெஸ்ஸு போடாத சொல்கிறீங்களா?
ஆ அப்புறம் அதான் ஆதாம் ஏவாள் கதையை காட்டும்போது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
அது செக்ஸ் சார்ஜுங்கிறது வந்து எல்லா காலத்துலையுமே இருக்கிறது, அது இயற்கை, அதை தடுக்க முடியாது. அது வியாபாரம் ஆயிடுச்சு.
ம். இல்லை, நீங்கள் வந்து இதற்கு ஒரு சொசைட்டியில் ஒரு பொறுப்பானவர் வந்து நீங்கள் கண்டனம் தெரிவிப்பீங்கன்னு பார்த்தா அதை வந்து நீங்கள் நியாயப்படுத்துகிற மாதிரி.
கண்டனம் தெரிவிக்கிறது இப்போ இப்போ கண்டனம் தெரிவிக்கிறத விட்டுற போகிறாங்களா?
ம்.
ஆகவே பாவிகளே இதை செய்யாதீர்கள், உங்களுக்கு நரகம் காத்து கொண்டு இருக்கிறது. நரகத்துக்கு போவேனாக்கா அவன் என்ன சொன்னான் தெரியுமில்ல, நரகத்தில் தான் என் ரொம்ப ஊர்வசி திலோத்தம சினிமா நடிகர்கள் அங்கே தான் இருப்பாங்க, நான் அங்கே போகிறேன்றான்.
ம். ம்.
சொர்க்கத்துக்கு போனாக்கா புத்தர் காந்தி இவெல்லாம் வச்சு யார் பேர பேஜார் அப்படின்றான்.
மறுபடியும் நடிகை பற்றி பேச ஆரம்பி பேச பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்படி தான் போகிறாங்க. அது நடிகை இல்லை, பிரபலமான இவங்கெல்லாம் பெண்கள்லாம் அங்கே தானே இருப்பாங்க.
ம்.
சுஜாதாவே சொன்னார், ஒரு பைபாஸ் சர்ஜரி கூட்டு போகிறாங்க.
ம்.
பைபாஸ் சர்ஜரிலாம் அந்த காலத்தில் ரொம்ப ரிஸ்க்கு, உயிரோடு வர்றதுங்கிறது பெரிய விஷயம்.
ம்.
அந்த டைமில் அவர் பண்ணிக்கிறார். போகும்போது அவர் கூட்டு போகிறவர்கிட்ட சொல்கிறாரு, செத்து போனால் சொர்க்கத்துக்கு போவீங்க, போவேன் போகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, சங்க என்ன இன்னும் சௌந்தரிய நகரியெல்லாம் நான் தினம் படிக்க முடியாது, நான் நரகத்துக்கு தான் போகிற விரும்புகிறேன் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அதுக்கு என்ன காரணம்? ரொம்ப ஊர்வசி திலோத்தமையெல்லாம் அங்கே தான் இருப்பாங்கங்கிறது தான்.
இன்னைக்கு கவர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆடை குறைப்பு, ஆடை அவிழ்ப்பு அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த ஜென்ரேஷனில். பட் நீங்கள் உங்கள் காலத்தில் அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி ரசிக்கப்படுது சார்?
எங்கள் காலத்தில் எங்கள் காலத்தில் கணுக்கால் தெரிஞ்சாலே போதுங்க.
இல்லை இல்லை, அந்த வசீகர குரல், வசீகர முகம், அந்த மாதிரியான விஷயங்கள்ல மயங்கினாங்களா?
எங்கள் காலத்து நடிகர் நடிகைகள்லாம் அழகாக இருந்தாங்க, அழகாக இருந்தாங்க.
ஆ, அதுதான் கேட்குறேன். ம்.
எங்கள் காலத்து நடிகர் நடிகைகள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருந்தாங்க.
ம்.
சாவித்திரி குண்டாக இருந்தாலும் கூட முக அழகு அவங்களுக்கு இருந்த ஒரு குடும்ப பாங்கான பே ஃபேஸ் அவங்களுக்கு இருந்த மாதிரி யாருக்குமே இல்லை.
இன்னைக்கு ம். ம்.
சரோஜாதேவி இந்த காலத்தில் அவங்கள ஏற்றுக்குவாங்களே, இந்த காலத்தில் ஏற்றுக்குவாங்க. அந்த காலத்தில் ஒரு ஒரு வகையான கவர்ச்சி அவங்க முகம், அவங்க பேச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிற பேச்சு, அதில் தான் அவங்க அடிச்சுட்டு போனாங்க.
ம். ம்.
அது மாதிரி அஞ்சலி தேவி, எங்கள் அப்பா காலத்தெல்லாம் அஞ்சலி தேவி, ராஜகுமாரி, அவங்க தான் க கவர்ச்சி கன்னிகள், அவங்க தான் க கவர்ந்து இழுக்கிற நாயகிகளாக இருந்தாங்க.
ம்.
எங்கள் காலத்தில் வந்து சரோஜாதேவி, பத்மினி போன்றவர்கள், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா போன்றவர்கள், அப்படி வந்துக்கிட்டே தான் இருக்கும், வந்துக்கிட்டே தான்.
ஸோ இப்போ இடுப்பழகி சிம்ரன், தொடையழகி ரம்பாலாம் கொண்டாடினாங்களா சார்?
அது அது அதுக்கப்புறம் அது அந்த மாதிரி போயிடுச்சு. நாங்கள் ஆட்களை வந்து அந்த மாதிரி வர்ணிக்கல.
அந்த புறமா வர்ணிக்கல.
எங்கள் காலத்தில் வந்து முகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஏன்னா அதுக்கு அப்போ வந்து சென்சார் வேறு இடத்த காட்ட விடலை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து உலக பட விழாக்கள்லாம் வந்தபோது எல்லா படங்கள்லேயும் வந்து எல்லாத்தையுமே காட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சென்சார் லிபரலைஸ் ஆச்சு.
ம்.
லிபரலைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நீச்சல் காட்சி, நீச்சலுடைய அணியறதே பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அது அதுவே இல்லாமல் இருந்தது இல்லை. இன்றைக்கி வந்து கதாநாயகி பானுமதி மேடம் தான் சொன்னாங்க, ஒரு படத்தில் அந்த கதாநாயகி வந்து க க வில்லனால் கெடுக்கப்பட்டுறா.
ம்.
கெடுக்கப்பட்டதுக்கு பிறகு தான் வந்து புடவையை கட்டிக்கிட்டு வருவாள்.
ம்.
அந்த படத்தை அந்த அம்மா சொல்லுவாங்க, இவள் வாழ்க்கையில் வந்து கெட்டு போன பிறகு தான் புடவையை கட்டுறா, அது வரல இவ அவுத்து போட்டு சுற்றுனா பாரு அந்த படத்தில் டைலாக்.
ம். ஐயய்யோ! ஆ. ம்.
அது மாதிரி காட்சிகள் அப்படி தான். அதாவது கெட்டாதான் அது மாதிரி எங்கள் காலத்தில் அந்த அதான் ஒரு படத்தில் வந்து கற்பழிப்பு சீன் எப்படி எடுத்தாங்க தெரியுங்களா? ஒரு ஹிந்தி படத்தில் கதை வில்லன்கிட்ட அவள் சிக்கிக்கிறா, அவள் ஜாக்கெட் வந்து கண்டு உழுவுது, அவ்வளோதான், ஷார்ட் ஓவர், கற்பழிச்சாச்சுன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் காட்டுறாங்க.
ஆ.
அன்னைக்கு அதோட போடு ரோட்டி கப்படா மக்கானுங்கிற படத்தில் கற்பழிப்பு காட்சி அவ்வளோதான்.
ம். ம்.
அவள் ஜாக்கெட் வந்து இப்படி வந்து உழுவுது, ஜாக்கெட்டு க்ளோஸ்அப் கீழே உழுவுது, அவள் நீ மனசில் நினச்சிக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அப்படி எடுத்தாங்க, அவ்வளோ கண்ணியமாக எடுத்தாங்க.
ம்.
இன்றைக்கி அந்த கண்ணியத்தை எல்லாம் காட்டினாக்க ரசிகர்கள் தயாராக இல்லை, முழுசாக காட்டுறாங்களாம்.
இல்ல நீங்க சொல்றது பார்த்தாலும் சினிமாவில ஓரளவு சென்சார் இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? நேத்து நான் ஒரு ஓடிடி படம் பார்த்தேன். அப்படியே முழுசா ஒரு ஆணும் பெண்ணும் பண்ற விஷயத்த காட்டுறாங்க.
ஓடிடியில் எல்லாமே வருதுங்க, சீரியலில் எல்லாமே வருதுங்க.
ம். இல்ல அந்த ஓடிடிங்கிறது வீட்டுல ம்.
என்ன இல்லை சீரியலில்?
ம்.
சீரியலுக்கு நீங்கள் சென்சார் வச்சா ஆகணும்.
ம். இல்ல சார்.
ஒரு பெண்ணை எப்படி துன்புறுத்தலாம், எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தலாம்னு காட்டுறாங்க, ஐடியா கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு மாமியார் மருமகளை எப்படி கொடுமைப்படுத்தலாம், ஒரு மருமக மாமியார் எப்படி கொடுமைப்படுத்தலாங்கிறது தான் எல்லா சீரியல்லையும் கதையாக இருக்குது.
ம்.
அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷனை வந்து உன்னை பிரித்து காட்டுறேன் பாருங்கிறது தான் எல்லா சீரியல்லையும் கதையாக இருக்குது. கேட்கறதுக்கு யாருமே இல்லை, வீட்டுக்குள்ளாரே வருது.
ம். இல்ல சார், அந்த ஓடிடில வந்து இவ்வளவு ஆபாசமா அருவருப்பா காட்டும்போது வீட்டுல இருக்க குழந்தைகளும் அதுக்கு நேரடியா போய் சேருதுல்ல.
அதைத்தான் சொல்கிறேங்க, திருப்பி பத்தாவது முறையாக சொல்கிறேன், இதே இடத்துல அறிவியல் வளர வளர இதெல்லாம் தடுக்கிறது கஷ்டம், அவ்வளோதான்.
ம். ம். இந்த குழந்தைகளோட வள இதையும் நம்ம கேர் பண்ணணும்.
அதையெல்லாம் சைல்டு லாக்குன்னு வச்சுருக்காங்க டிவியில், அதெல்லாம் இன்றைக்கி பிரயோஜனப்படுது.
ஆ. ம்.
சைல்டு லாக்கை எப்படி ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம சைல்டுக்கே தெரியுது.
ம். அது ஃபோனே கைக்கு வந்துருச்சு இல்லையா?
அப்புறம் குழந்தைங்கிட்ட கொடுத்தாங்க, ஒன்றரை வயசு குழந்தை செல்ஃபோனை தட்டி தட்டி பார்க்குது.
கைக்கு வந்ததுக்கப்புறம் அது ம்.
அப்புறம்
ஸோ இப்ப இந்த மாதிரியான படங்களை வந்து தடுக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
தடுக்க முடியாது.
ம்.
அதாவது நம்முடைய பார்வையை மாற்றிக்க வேண்டியது தான்.
ம்.
அன்னைக்கு அது முந்தாணி லேசாக விலகுச்சுன்னா செக்ஷன் இருந்தோம். இன்றைக்கி முழுசும் தெரிஞ்சாலும் இதை என்னத்தை கட்டாங்கிற மாதிரி போயிட்டுருக்குது.
சலிப்பு தட்டிடுதா?
சலிப்பு தட்டு.
ம்.
அதாவது அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
ஆனாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஸ்கூல்ல இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து காலேஜ் வரைக்கும் எல்லா பக்கமும் நீண்டுட்டே தானே சார் இருக்குது.
அது
அதுக்கு இந்த மாதிரியான கேடுகட்ட புறம்போக்கான சினிமாக்களும் ஒரு காரணமா சொல்லலாம்ல.
வன்முறைன்னு சொல்லி எத்தனை பேர் வந்து போ இது பண்ணாங்க, அதெல்லாம் கேள்வி இருக்குல்ல.
ம். இன்னைக்கு நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க செய்தி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, பெண்கள் பள்ளிக்கூடத்துல ஆசிரியரே கற்பழிக்கிறான்.
அந்த வன்முறைக்கு என்னங்க ஒரே லைன் தாங்க, நேற்றைய குற்றங்கள் இன்றைய நியாய நியாயங்கள் நாளைய சட்டங்கள், அவ்வளோதான்.
ம். ம். இல்ல அது
Yesterday's crime today's legal, tomorrow's law, today's justice tomorrow's law அப்படிங்கிறோம்.
ம்.
நேற்றைய குற்றங்கள் இன்றைய நியாயங்கள், நாளைய சட்டங்கள்.
ம்.
நேற்று அது தப்பாக இருந்தது, இன்றைக்கி அது நியாயமாக இருக்குது, நாளைக்கு அது சட்டமாக மாறும், அவ்வளோதான்.